அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, இந்த பெரும் நகரம் எந்த நகரம் என்று உங்களுக்கு தெரிகிறதா? மக்கா மாநகரம். மக்கா மாநகரிலே இப்ராஹிம் அல் ஹலீல் என்று சொல்லக்கூடிய மிக பெரும் சாலை வழியே இந்த மக்கள் எல்லாம் ஹரம் ஷரீஃபுக்கு நடந்து கொண்டிருக்கிறார்கள். நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலே அசூக் அல் ஹலீல் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு வணிக வளாகம் இருக்கிறது. அந்த வணிக வளாகத்துக்கு எதிரே பசியோடு திரியக்கூடிய, உணவுக்காக ஏங்கி தவிக்கக்கூடிய பல ஏழை மக்களுக்கு வயிறார உணவு வழங்கக்கூடிய பல தொண்டு நிறுவனங்கள் எந்த நேரமும் இலவசமாக உணவை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இங்கே உணவு பெறுவதற்காக ஏழை பாழைகள் என்ற வித்தியாசம் இல்லாமல் எல்லோருமே இங்கே நின்று உணவுக்காக காத்திருந்து வரிசை கட்டி கொண்டு விரும்பிய உணவை வாங்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த இப்ராஹிம் ரோட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பஸ் ஸ்டாண்டு, அதை ஒட்டின மாதிரி தான் அந்த மக்கள் நிற்கிறாங்க. இங்கே வரக்கூடிய ஹாஜிகள், மக்காவுக்கு வரக்கூடிய, ஹரம் ஷரீஃபுக்கு வரக்கூடிய யாராக இருந்தாலும் இந்த தொண்டு நிறுவனம் வழங்கக்கூடிய இந்த உணவை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். எந்த நேரமும் உங்களுக்கு வந்து மூணு வேளை உணவும் இது போன்ற இடங்களில் உங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு நம்ம ஒன்றும் வெட்கப்பட தேவையில்லை. ஏன்னா வரக்கூடிய ஹாஜிகளுக்காக, இயலாதவர்களுக்காக, பொருளாதாரத்தை செலவிட்டு உணவு வாங்கி உண்ண முடியாத பல ஏழைகளுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது. ஏன்னா மக்கா மாநகரத்தில் நம்ம தேவைக்கு நம்ம சாப்பிட்றதா இருந்தால் நமக்கு கொஞ்சம் பொருளாதாரம் செலவழியும். இப்போ கணக்கிட்டு செலவிடக்கூடிய மக்களாக இருந்தால் இது போன்ற உணவுகளை இலவசமாக நம்ம பெறுவது மூலமாக நம்முடைய அந்த கொஞ்சம் பொருளாதார நெருக்கடியாக இருக்கிறவங்களுக்கு இது பேருதவியாக இருக்கும். இது அந்த வாட்ச் டவர் கீழே தான் இதை கொடுக்குறாங்க. இந்த வாட்ச் டவர் தெரியுது பார்த்தீங்களா? அது கீழே தான் அந்த மக்கள் எல்லாம் வரிசை கட்டி நிற்கிறாங்க. ஏகப்பட்ட மக்கள் வந்து போக வர இருக்கிறாங்க. விரும்பினவங்க நீங்கள் வாங்கி சாப்பிடலாம். நல்லா பிரியாணி தான், சாதாரண சாப்பாடு இல்லை. சிக்கன் பிரியாணி, சில நேரங்களில் மட்டன் பிரியாணி. எவ்வளோ பெரிய நீண்ட வரிசை பாருங்கள். நல்லா படித்தவன், படிக்காதவன், இருக்கப்பட்டவன், ஏழை, யார் வேணாலும் நின்று அந்த உணவை வாங்கி கொள்ளலாம். ஒரு தள்ளு முள்ளு கிடையாது, சத்தம் கிடையாது, அதட்டல் கிடையாது, ஒரு கண்டிப்பு கிடையாது. கண்ணியமான முறையில், இஸ்ஸத்தான முறையில் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த உணவை அந்த தொண்டு நிறுவனங்கள் வழங்குறாங்க. தனியார் தொண்டு நிறுவனமாக இருக்கலாம், அல்லது கவர்மெண்ட்டாக கூட இருக்கலாம்னு வைங்க. அதுக்கு அங்கே போர்டு கீடுலாம் போட்டு ஒரு பந்தாவாக கொடுத்தா இன்னார் நபர் வழங்குறாங்கன்னு நம்ம சொல்லலாம். அங்கே வரதும் தெரியாது, கொடுக்குறதும் தெரியாது. கொஞ்ச நேரத்தில் வந்து கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருப்பாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒரு சஹாபி வந்தார். அன்ன ரஜுலன் சஅல நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபிகளார் அவரிடத்தில் ஒரு மனிதர் கேட்டார், ஐயுல் இஸ்லாமி ஹைருன், இஸ்லாத்தில் சிறந்தது எது என்று. ரசூலா சொன்னாங்க, துத்இமுத்தாம, பசித்தவருக்கு உணவளிப்பது, அறிந்தவருக்கும் அறியாதவருக்கும் சலாம் உரைப்பது. அப்போ இங்கே பசின்னு மக்காவுக்கு யார் வந்தாலும் அவங்க பசியோடு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு ரியால் கொடுத்தா கூட ஹுப்ஸ் அவங்களுக்கு வயிறு நிறைய கிடைக்கும். இல்லை அந்த ஒரு ரியால் கூட என்ற இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, செலவழிக்க முடியாது நீங்கள் கருதுனீங்கன்னா, இந்த இலவசமான உணவை வாங்கி சாப்பிடுங்க. வயிறார நல்லா சிக்கன் மட்டன் பிரியாணி உங்களுக்கு தரமான பிரியாணி கிடைக்கும். எவ்வளோ மக்கள் வருஷம் கட்டி நின்று வாங்குறாங்க பாருங்கள். அவங்க இருக்கிறவங்க இல்லை இல்லாதப்பட்டவங்க கணக்கெல்லாம் கிடையாது, யார் வேணாலும் வாங்கி சாப்பிடலாம். இந்த மக்காவுக்கு வரக்கூடியவங்க அசர் பிறகு இந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மூணு வேளை உணவையும் கிடைக்கும். இந்த இடத்த பார்த்துக்கொள்ளுங்க. அசோ ஹலீல் என்று சொல்லக்கூடிய வணிக வளாகத்துக்கு எதிராக இந்த வாட்ச் டவர் கீழே தான் இது கொடுக்குறாங்க. இதை கொஞ்சம் நீங்கள் தள்ளி போனாலே ஹரம் ஷரீஃபுடைய படிக்கட்டு வந்துடும், ஏறி உள்ளே போகலாம். ரொம்ப அருகாமை. ஏன்னா பல மக்களுக்கு தெரியாது. ஒரு தகவலுக்காக அல் மக்கா மஜூமுரா சர்வீஸ் சார்பாக இந்த தகவல் உங்களுக்கு நாங்கள் வெளியிடுறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.